விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட இளைஞர் அஜித்குமார் போலீசாரால் அடித்துக் கொல்லப்பட்டார். இதுதான் பிரச்சனையினுடைய சுருக்கம். ஆனா இந்த பிரச்சனை இங்கிருந்து அடுத்தடுத்து வெவ்வேறு இடங்களுக்கு விரிவடைஞ்சு போய்கிட்டே இருக்கு. பல்வேறு அதிர்ச்சிகரமான எக்ஸ்போசஸ் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு, உண்மையாகவே அந்த கார்ல நகை இருந்துச்சா? இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்த நிகிதாவினுடைய மோசடி பின்னணி, போலீஸுக்கு அழுத்தம் கொடுத்த அந்த உயரதிகாரி யாரு, அஜித்குமாரை விசாரிச்ச அந்த தனிப்படைக்கும் ரவுடி கும்பல்களுக்கும் இருக்கிற தொடர்பு அப்படின்னு பல்வேறு விஷயங்களுக்கு இந்த பிரச்சனை கூட்டிட்டு போய்கிட்டே இருக்கு. பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவல்கள் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. இந்த விஷயங்களை எல்லாம் ஒன்று திரட்டி நம்ம பார்த்தோம்னா மூன்று முக்கியமான சந்தேகங்கள் நமக்கு வருது. அந்த சந்தேகங்களுக்கு விடை தேட முயற்சி பண்ணோம்னா கண்டிப்பா நமக்கு ஒரு தெளிவான கிளியர் கட்டான பார்வை கிடைக்கும். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Decode by Venkat.
தமிழக மக்கள் விரும்பும் தங்கமயில் இப்போது கௌரிவாக்கம் மற்றும் ஊரப்பாக்கத்தில் ஜூலை ஆறாம் தேதி பிரம்மாண்ட திறப்பு விழா.
முதல் சந்தேகம், கார்ல இருந்து நகை காணாம போச்சு, அது திருடப்பட்டுச்சு அப்படிங்கிற நிக்கிதாவினுடைய கம்ப்ளைண்ட் உண்மையான கம்ப்ளைண்டா அப்படிங்கிறது தான். ஏன் இந்த சந்தேகம் வருதுன்னா அதுக்கு காரணம் நிக்கிதாவினுடைய மோசடி பின்னணி. மதுரை மாவட்டம் திருமங்கலத்துக்கு பக்கத்துல இருக்கு ஆலம்பட்டி. அங்கிருந்து தான் நிக்கிதாவும் அவருடைய தாயார் சிவகாமியும் மடப்புரம் கோயிலுக்கு வந்திருக்காங்க. அவங்களுடைய ஆக்சுவல் பிளான் அவருடைய தாயார் சிவகாமிக்கு தலையில ஸ்கேன் எடுக்கிறது. ஆனால் அதுக்கு முன்னாடி சாமி கும்பிடணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் மடப்புரம் கோயிலுக்கு வந்ததாக நிக்கிதா சொல்றாங்க. இவங்க மடப்புரம் கோயிலுக்கு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வந்த பிறகு அங்க அவங்களுடைய காரை பார்க் பண்றதுக்காக செக்யூரிட்டியா இருந்த அஜித்குமார் ஹெல்ப் பண்றாரு. அவர் தான் காரை பார்க் பண்ணதாக நிக்கிதா சொல்றாங்க. பிறகு கோயில்ல சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் திரும்பவும் அந்த காரை அஜித்குமார் தான் எடுத்துட்டு வந்து கொடுத்ததாகவும், அந்த கார்ல ஏறி இவங்க கொஞ்ச தூரம் போனதுக்கு பிறகுதான் கார்ல பின்னிருக்கையில வச்சிருந்த நகையை காணோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சதாகவும், அதன் பிறகு திரும்பவும் திருப்புவனம் வந்து அங்க இருக்கிற காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காங்க. அந்த புகாரின் அடிப்படையில தான் அஜித்குமார் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க போலீசார். விசாரணையில அஜித்குமார் பலமாக தாக்கப்பட்டதுனால அவர் உயிரிழந்திருக்காரு. அஜித்குமாரனுடைய இந்த கொலை பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தின அடுத்தடுத்த நாட்கள்ல நிக்கிதாவினுடைய மோசடி பின்னணி குறித்தும் தகவல்கள் வெளியே வர ஆரம்பிச்சது. முதல்ல நிக்கிதா யார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நிக்கிதா ஆலம்பட்டியை சேர்ந்தவங்க. அவருடைய தந்தை ஜெயபெருமாள் அரசாங்கத்துல டெபியூட்டி கலெக்டர் ரேங்க்ல பணியாற்றி ஓய்வு பெற்றவராக இருக்காரு. அவருடைய தாய் சிவகாமி அவங்க கோயிலுக்கு வந்திருந்தாங்க. நிக்கிதாவுக்கு ஒரு அண்ணன், அவர் பேரு கவியரசு. நிக்கிதா ஒரு மருத்துவர்னு ஃபர்ஸ்ட் சொல்லப்பட்டுச்சு. ஆக்சுவலி அவங்க டாக்டரேட் படிச்சிருக்காங்க. இப்போ திண்டுக்கல் பக்கத்துல இருக்கிற ஒரு அரசு கல்லூரியில பேராசிரியராக பணியாற்றிட்டு இருக்காங்க. ஓவராலா பார்த்தோம்னா ஒரு வெல் டு டூ ஃபேமிலியாக தான் இவங்களுடைய ஃபேமிலி இருந்துட்டு இருக்கு. நல்ல சொத்து, நல்ல வருமானம் தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்க மேலதான் வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றி மோசடி செய்ததாக வழக்கு பதியப்பட்டிருக்கு. அது என்ன வழக்குனா, ரெண்டாயிரத்தி பத்துல ராஜாங்கம் அப்படிங்கிற ஒருத்தர் அவருடைய மகன் தெய்வம் மற்றும் அவருடைய பேரன் வினோத்குமாருக்கு அரசு வேலை வாங்கி தருவதாக நிக்கிதாவும் அவருடைய குடும்பத்தினரும் பணம் வாங்கி ஏமாத்தினதாக அந்த வழக்கு பதியப்பட்டிருக்கு. சரி, ராஜாங்கம் குடும்பத்துக்கும் நிக்கிதாவினுடைய குடும்பத்துக்கும் எப்படி தொடர்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராஜாங்கத்தினுடைய மகன் தெய்வம் ஒரு தனியார் டீச்சர் ட்ரைனிங் காலேஜ்ல பேராசிரியராக இருக்காரு. அதே கல்லூரியில மாணவியாக இருக்கிறாங்க நிக்கிதா. அப்படிதான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள அறிமுகம் ஏற்படுது. அது மட்டும் இல்ல, இரண்டு குடும்பத்தினரும் ஒரு வகையில பார்த்தா தூரத்து சொந்தமாகவும் இருக்காங்க. இப்படிப்பட்ட பழக்கம் இருக்கிறதுனால ஒரு நாள் நிக்கிதா, எங்க குடும்பத்தால உங்களுக்கு அரசு கல்லூரிகள்ல அரசாங்க பணி வாங்கி தர முடியும், ப்ரொஃபஸர் இல்ல பிரின்சிபல் ரேஞ்சு கூட போஸ்டிங் வாங்கி தர முடியும், நீங்க அதுக்கு ஒரு தொகை செலவு மட்டும் பண்ண வேண்டியிருக்கும், அந்த தொகையை ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்பி தெய்வம் பணம் ரெடி பண்ணியிருக்காரு, ஒன்பது லட்சம் ரூபாய் அவருடைய பேராசிரியர் போஸ்டிங்காக. அதே மாதிரி ராஜாங்கத்தினுடைய பேரனான வினோத்குமார் விஏஓ போஸ்டிங்காக எட்டு லட்சம் கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. அவங்க எதை நம்பி பணம் கொடுத்தாங்க? நிக்கிதாவினுடைய தந்தை ஜெயபெருமாள் ஒரு டெபியூட்டி கலெக்டர் ரேங்க்ல இருந்த ஒரு அதிகாரி, அவர் ஓய்வு பெற்றாரு. அதனால பெரிய செல்வாக்கு இருக்கிற ஒரு நபர் அப்படிங்கிற அடிப்படையிலையும் ரெண்டாயிரத்தி பத்துல அப்போ துணை முதல்வரனுடைய பிஏ நமக்கு ரொம்ப நெருக்கமானவர், அது போக நிறைய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் நமக்கு தெரியும், அதனால உங்களுக்கு பணி கேரண்டி அப்படின்னு சொன்னதுனாலையும் தான் அவங்க நம்பி அந்த பணத்தை கொடுக்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த பணமும் கிடைக்கல, பணியும் கிடைக்கல. ஒரு வாரத்துல வேலை வாங்கி தரேன்னு சொன்னீங்களே, இன்னும் வரலையே, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது இப்போ வந்துடும் அப்போ வந்துடும் சொல்லி காலம் தாழ்த்திருக்காங்க. அதுக்கப்புறமாக பணத்தை கொடுத்துறோம்னு ஒரு தடவை சொல்லி அதை இப்போ வாங்கிக்கோங்க அப்போ வாங்கிக்கோங்கன்னு சொல்லி அப்பயும் காலம் தாழ்த்திருக்காங்க. கடைசி வரைக்கும் அவங்க பணமே கொடுக்கல அப்படின்ற பட்சத்துல வழக்காக காவல் நிலையத்துல போய் கொடுத்துருக்காங்க. முதல்ல உள்ளூர் காவல் நிலையத்துல புகார் கொடுத்துருக்காங்க. ஆனா நிக்கிதா குடும்பத்தினுடைய இன்ஃபுளுன்ஸ்னால அந்த புகார் பெரிய அளவுல எடுத்துக்கொள்ளப்படல. அதை எடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு அவரு மாவட்ட எஸ்பியாக இருந்த அஸ்ரா கார்க் அவரை போய் சந்திச்சிருக்காங்க. அவர்கிட்ட இந்த மனுவை கொடுத்திருக்காங்க. அவர் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி வாக்குறுதி கொடுத்து கோயம்புத்தூர்ல இருந்த நிக்கிதாவினுடைய குடும்பத்தினர் ஆறு பேரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நிக்கிதாவும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மூன்று நாட்கள் அவங்க சிறையில இருந்ததாக தெய்வம் சொல்றாரு. அதன் பிறகு அவங்க விடுதலை ஆகியிருக்காங்க. விடுதலையான பிறகு தெய்வத்துக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் மிரட்டல் கொடுத்திருக்காங்க. பணம் கேட்டு வரும்போது நீங்க தான் கேஸ் போட்டீங்கல்ல, முடிஞ்சா கேஸ்ல பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லி அவங்கள விரட்டி அடிச்சிருக்காங்க. தெய்வம் குடும்பத்தினர் கடன் வாங்கி அந்த தொகையை கொடுத்ததுனால அந்த கடனுக்கான வட்டியை செலுத்துறதுலயே அவங்களுடைய கான்சென்ட்ரேஷன் ஃபுல்லா போயிருக்கு. சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொல்றாரு தெய்வம். அதனால மேற்கொண்டு செலவு பண்ணி இந்த வழக்கை எங்களால் நடத்த முடியாம போச்சு. இப்போ வரைக்கும் நாங்க அவங்க குடும்பத்துல போய் பணம் கேட்டுட்டு தான் இருக்கோம், ஆனா எங்களை சுத்தமா மதிக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை எல்லாம் அவர் வச்சிருக்காரு. பணம் கொடுத்ததுக்கான எந்த விதமான ரசீதோ எழுத்துப்பூர்வமான ஆதாரங்களோ தெய்வத்துக்கிட்ட இல்லை அப்படிங்கிறதுனால அவங்களால இந்த வழக்கை ஸ்ட்ராங்கா நடத்த முடியல. வழக்கம் கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளாக கிடப்புல கிடக்கு. இப்போ அஜித்குமாரனுடைய இந்த வழக்குல நிக்கிதா சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விவகாரம் தெரிஞ்ச பிறகு அவங்கள பத்தின மோசடி பின்னணி ஒவ்வொன்றா வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. தெய்வம், வினோத்குமார் மாதிரி செல்வம், செந்தில்குமார், முருகேசன், முத்துக்கொடி, தனசேகரன்னு பல்வேறு நபர்கள் எங்களையும் மோசடி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி பல்வேறு ஊர்கள்ல இருந்து திருமங்கலம் நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. திருமங்கலத்துல இருக்கிற டிஎஸ்பி ஆபீஸ்ல இப்போ அந்த வழக்குகளை எல்லாம் வாங்கி விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்களாம். சரி, இப்போ அந்த முக்கியமான கேள்விக்கு வருவோம். உண்மையாகவே அன்னைக்கு நிக்கிதாவினுடைய கார்ல நகை இருந்துச்சா?
ஏன் இந்த கேள்வி வருதுன்னா அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. முதல் முக்கியமான காரணம் நிகிதாவினுடைய மோசடி பின்னணி. அவங்களுடைய கம்ப்ளைண்ட்ல நம்பகத்தன்மை இல்லையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுந்திருக்கு. ரெண்டாவது, இப்போ வரைக்கும் அந்த ஒன்பதரை பவுன் நகை எங்க போச்சு அப்படிங்கிறது தெரியல. கார்லயும் இல்ல, அஜித்குமார்கிட்டையும் இல்லை அப்படின்னா போலீஸ் இப்போ வரைக்கும் ஏன் அதை மீட்காம இருக்காங்க? அப்போ உண்மையாகவே அந்த கார்ல நகை இருந்துச்சா அப்படிங்கிறத நோக்கி தான் இந்த கேள்வி கொண்டுட்டு போகுது. மூணாவது, கார் பார்க்கிங் பண்றதுக்கும் நிகிதாவினுடைய தாயாருக்கு வீல் சேர் உதவி பண்ணதுக்கும் அஜித்குமார் ஐநூறு ரூபாய் கேட்டு தகராறு பண்ணதாக நிகிதா சொல்றாங்க. அதுவுமே இந்த இடத்துல ஒரு பெரிய விவாத பொருளா இருக்கு.
என்கிட்ட ஐநூறுரூபா கேட்டு அவர் கொஞ்சம் தகராறும் பண்ணார். வீல் சேர் கொண்டு வந்தால ஐநூறுரூவா கொடுங்க, நாங்கள் அஞ்சு ஸ்டாஃப் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னார்.
அப்படி ஏற்பட்ட தகராறு காரணமாக இருந்த அந்த ஈகோனால தான் இப்படிப்பட்ட ஒரு பொய் கம்ப்ளைண்ட்டை கொடுத்தாங்களா அப்படிங்கிறதும் இங்கே விவாதமாக இருக்கு. நான்காவதாக நிகிதா சொல்ற முன்னுக்கு பின் முரணான தகவல்கள். நிகிதா ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி காவல் நிலையத்துல புகார் கொடுத்தது பிறகு அன்னைக்கு மாலையில ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அதுல சொன்ன தகவல்களுக்கும் இரண்டு நாட்களுக்கு பிறகு தனியாக ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க, அதுல சொன்ன தகவல்களுக்கும் சில முரண்பாடுகள் இருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். முதல் விஷயம், ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வீடியோவில் அஜித்குமார் மேலதான் எனக்கு சந்தேகம் இருக்கு, அவர் தான் எங்க காரை எடுத்துட்டு போய் பார்க் பண்ணிட்டு வந்தாரு, அவர் கையில தான் சாவி இருந்துச்சு அப்படிங்கிறத நிக்கிதா அழுத்தமாக பதிவு செஞ்சிருந்தாங்க. ஆனா இரண்டு நாட்களுக்கு பிறகு கொடுத்த அந்த வீடியோவில் காரினுடைய சாவியை பார்க் பண்ணிட்டு அஜித் எங்க கையில கொடுத்தாரு, அதை நாங்க பூஜை தட்டுல வச்சு நாங்க சாமிக்கு அப்படியே கொடுத்துட்டோம், அந்த தட்டு திரும்பி வரும்போது அதுல சாவி இல்லை, இதை நாங்க கார் எடுக்க போகும்போது தான் பார்த்தோம். அதன் பிறகு திரும்பி போய் நம்ம உள்ள கேட்டதுல அந்த பூசாரி கிட்ட தான் சாவி இருந்துச்சு, அதை கோவிலினுடைய அறநிலைத்துறையினுடைய பணியாளர் ஒருத்தர் வாங்கிட்டு வந்து எங்க கையில கொடுத்தாரு அப்படிங்கிறத இரண்டாவது வீடியோல பதிவு பண்றாங்க. அப்போ இந்த இடத்துல சாவி இரண்டு இடத்துல கைமாறி இருக்கு அப்படிங்கும்போது அஜித்குமார் மேல மட்டும் அவங்களுக்கு அவ்வளவு வலுவாக சந்தேகம் வர்றதுக்கு காரணம் என்ன? அந்த ஐநூறு ரூபாய் ஈகோவா அப்படிங்கிறது தான் இங்க எழுப்பப்படுற முக்கியமான கேள்வி. நான் இப்ப சொன்ன கேள்விகள் எல்லாம், விவாதிக்கப்படுற விஷயங்கள் எல்லாம் யூகத்தின் அடிப்படையில எழுப்பப்பட்ட சந்தேகங்கள் தானே தவிர, சில நேரங்கள்ல மனிதர்கள் இயல்பாகவே பல விஷயங்களை மறக்கிறது உண்டு, அது சர்க்கம்ஸ்டன்சியலா அப்படி அமையறதும் உண்டு. அப்படி கூட நிக்கிதாவுக்கும் அவருடைய தாயாருக்கும் அமைஞ்சிருக்கலாம். ஆனால் இங்க நிக்கிதாவுடைய அந்த மோசடி பின்னணி இந்த சந்தேகங்களை எல்லாம் வலுவடைய செய்யுது. நியாயப்படி பார்த்தா அஜித்குமாரை விசாரிக்கிறதுக்கு முன்னாடி, அவர் அடிச்சு கொல்றதுக்கு முன்னாடி நிக்கிதாவினுடைய அந்த கம்ப்ளைண்ட்ல இருக்கிற உண்மைத்தன்மை குறித்து தான் முதல்ல போலீசார் விசாரிச்சிருக்கணும். இந்த சந்தேகம் எழுப்பப்படுறதுக்கு பின்னாடி இருக்கிறதும் நிக்கிதாவினுடைய குடும்ப பின்னணி தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருடைய தந்தை டெபுட்டி கலெக்டர் ரேங்க்ல இருந்தவர், ஒரு செல்வாக்கான குடும்பமாக இருந்திருக்காங்க, அவங்களுக்கு பெரிய இடத்துல கனெக்ஷன்ஸ் இருந்திருக்கு. அந்த அடிப்படையில தான் இந்த அழுத்தமும் நிக்கிதா மூலமாக கொடுக்கப்பட்டிருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் எழுது. மூணாவது, இந்த தனிப்படையினுடைய நம்பகத்தன்மையும் கேள்வி எழுப்பப்படுது. இப்போ அஜித்குமாரனுடைய மரணத்துக்கு பிறகு டிஜிபி சங்கர் ஜிவால் ஒரு உத்தரவு கொடுத்திருக்காரு. அதன்படி மாவட்டங்கள்ல தேவையில்லாம தனிப்பட்ட காரணங்களுக்காக உருவாக்கி வைக்கப்பட்டிருக்கிற தனிப்படை குழுக்கள் அவங்களை எல்லாம் டிஸ்மேண்டில் பண்ணி வெவ்வேறு பணிகளுக்கு அனுப்பிடணும். ஒரு டாஸ்க் இருக்கு அப்படின்னா அது முடிக்கிற வரைக்கும் தான் அவங்களுக்கு தனிப்படை அப்படிங்கிற பேரு, அது முடிஞ்சிருச்சுன்னா அவங்களுடைய வழக்கமான பணிகளுக்கு போயிடணும் அப்படிங்கிறது தான் அவருடைய உத்தரவு. ஆனால் பொதுவாகவே காவல்துறையில எஸ்பிக்கு டிஎஸ்பிக்கு அப்படின்னு சொல்லி தனித்தனியா அவங்க ஒரு தனிப்படைகளை உருவாக்கி வச்சிருக்கிறது வழக்கமான ஒரு விஷயம்னு சொல்றாங்க விவரம் தெரிஞ்சவங்க. இந்த தனிப்படைகளினுடைய வேலை என்னன்னா, மாவட்டத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு ரவுண்ட்ஸ் வர்றது, ஏதாவது முக்கியமான குற்ற வழக்குகள் நடந்துச்சுன்னா உடனடியாக அதுல இறங்கி வேலை செய்யறது, இதுதான் அந்த தனிப்படைகளினுடைய வேலை. இந்த தனிப்படை உருவாக்கத்துக்கான எந்த விதமான அதிகாரப்பூர்வ உத்தரவும் இருக்காது. இது எஸ்பி டிஎஸ்பியினுடைய நேரடி கண்ட்ரோல்ல இயங்குற ஒரு குழுவாக இருக்கும். அப்படி சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சப்டிவிஷனுக்கு உட்பட்ட டிஎஸ்பியினுடைய ஒரு தனிப்படையாக தான் இந்த வழக்கு விசாரிச்ச தனிப்படை இருந்திருக்காங்க. இந்த தனிப்படையில கண்ணன், பிரபு, ஆனந்த், சங்கர மணிகண்டன், ராஜா, இதுல ராமச்சந்திரன் அப்படிங்கிறவர் இந்த தனிப்படை கொடுத்த அந்த டெம்போ வேனுடைய ஓட்டுநராக இருக்காரு. அது மட்டும் இல்ல, இந்த தனிப்படை மேல பல்வேறு அக்யூசேஷன்ஸ் வைக்கப்படுது, குறிப்பா காவல்துறை வட்டாரத்திலேயே. என்னன்னா, ஏதாவது ரெய்டுக்கு அதிகாரிகள் போறாங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட சமூக விரோதிகளுக்கு, ரவுடிகளுக்கு முன்கூட்டியே இந்த தனிப்படையில இருக்கிற ராஜா போன்ற முக்கியமான காவலர்கள் தகவல் கொடுத்து அவங்கள தப்பிக்க வச்சிடுறாங்க அப்படிங்கிறது தான். இதை இதுக்கு முன்னாடி டிஎஸ்பியாக இருந்த நிரேஷ் அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சு வார்ன் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு முறை இந்த மாதிரி ரெய்டுக்கு போகும்போது அங்கிருந்த குற்றவாளிகள் தப்பிக்கிறதுக்கு இவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க அப்படிங்கிறது பின்னால தெரிஞ்சிருக்கு. அதையொட்டி அவங்களுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. அந்த வார்னிங்கை எடுத்து நிரேஷ் கொஞ்ச நாள்லயே பணியிடம் மாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு ஏதோ இன்ஃபுளுன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அங்க இருக்கிற பத்திரிகையாளர்கள். நிரேஷுக்கு பிறகு டிஎஸ்பியாக வந்தவர் தான் சண்முக சுந்தரம். இவர் மேல பணம் தொடர்பான சில அக்யூசேஷன்ஸும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்டவர்களுடைய தலைமையில இயங்குறது தான் இந்த தனிப்படை. என்னதான் காவல்துறையில ஒரு ஹையரார்கி இருந்தாலும் ஒரு உச்சபட்ச அதிகாரி ஒவ்வொரு மாவட்டத்துல தனக்கான அதிகாரிகள், தனக்கான டீம்னு ஒன்று ரகசியமா எப்பயுமே மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு உச்சபட்ச அதிகாரிக்கு இந்த டிஎஸ்பி சண்முக சுந்தரம் ரொம்ப க்ளோஸானவர்னும் இவர் மூலமாக தான் இந்த வழக்கை தீவிரப்படுத்துறதுக்காக அழுத்தம் கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. டிஎஸ்பி சண்முக சுந்தரத்தினுடைய மேற்பார்வையின் அடிப்படையில தான் இந்த விசாரணை நடத்தப்பட்டுச்சு. அவருடைய மேற்பார்வையில தான் அஜித்குமார் இறப்பு குறித்த ஒரு எஃப்ஐஆரும் ஃபைல் பண்ணப்பட்டுச்சு. அந்த எஃப்ஐஆர்ல தான் அஜித்குமார் தப்பிக்கும் போது தடுக்கி விழுந்து வலிப்பு வந்து இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி பொய்யான காரணங்கள் குறிப்பிடப்பட்டுச்சு. ஆனால் நீதிமன்றத்துல இது எல்லாம் அம்பலமாயிருச்சு. நீதிபதி உடம்புல மொத்தம் நாற்பத்தி நாலு இடங்கள்ல காயம் இருக்கு, காதுலையும் அந்தரங்க உறுப்புலையும் வாயிலையும் மிளகாய்த்தூளை கரைச்சு ஊத்திருக்காங்க, இப்படிப்பட்ட கொடூரமான தாக்கத்துல கொலைகாரர் கூட பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் கடுமையான கேள்வி எழுப்பியிருக்கு. இதையெல்லாம் தாண்டி இந்த தனிப்படை மேலையும் டிஎஸ்பி சண்முக சுந்தரத்தின் மேலையும் கேள்வி எழுப்புறதுக்கு மிக முக்கியமான காரணம், நிக்கிதா கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்க, அதை எழுதி வாங்கி சிஎஸ்ஆர்எம் கொடுத்துட்றாங்க போலீஸ் தரப்புல இருந்து. ஆனால் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படலை. எஃப்ஐஆர் பதிவு செய்யறதுக்கு முன்னாடியே அஜித்குமாரை கூப்பிட்டு அவரை அடிச்சு துன்புறுத்தி விசாரிச்சு அவரை கொன்னு இருக்காங்க. அவர் கொலை செய்யப்பட்ட பிறகுதான் எஃப்ஐஆரே பதிவு செய்யப்பட்டிருக்கு. எஃப்ஐஆர் பதிவு பண்றதுக்கு முன்னாடியே ஏன் இப்படிப்பட்ட ஒரு தனிப்பட்ட விசாரணை, அதுவும் காவல் நிலையத்தில் நடத்தாம ஒரு மாட்டுக்கொட்டையிலையும் தோப்புலையும் வச்சு நடத்த வேண்டிய தேவை என்ன? அப்போ இந்த தனிப்படையினுடைய நோக்கம் உண்மையாகவே நகையை கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதா, இல்ல அந்த நகையை எடுத்துக்கணும்னு நினைக்கிறதா அப்படிங்கிற மாதிரியான வாதங்களும் சமூக ஊடகங்கள்ல வைக்கப்படுது. இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம், காவல் நிலையத்தில் இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜஸ் நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கப்பட்டுருச்சு.
ஆனால் மடப்புரம் கோவில்ல இருந்த அந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எங்க போச்சு அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெரியல. காவல்துறை தரப்புல தான் அது எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நீதிமன்றத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதை எடுத்ததும் இந்த தனிப்படையில இருக்கிற ஒரு காவலர் தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுமா அப்படிங்கிறதே பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கு. ஏன்னா நீதிமன்றம் அதை அழுத்தமா கேட்டிருக்காங்க, எனக்கு ரெண்டு நாள்ல அந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கா இல்ல அழிக்கப்பட்டுருச்சா அப்படிங்கிறது பெரிய கேள்விதான். இப்படி இந்த வழக்குல பல்வேறு கேள்விகளும் பல்வேறு சந்தேகங்களும் இருக்கு. இதுக்கான விடையெல்லாம் நீதிமன்றம் நடத்துற அந்த நீதி விசாரணையில தான் இருக்கு. அப்போதான் அஜித்குமாருக்கும் அஜித்குமாருடைய குடும்பத்துக்கும் நீதி கிடைக்கும். நீதி கிடைக்குதா அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். decode நிகழ்ச்சியில இந்த பிரச்சனை தொடர்பாக அடுத்தடுத்து நடக்கிற நகர்வுகள் குறித்து தொடர்ந்து பார்க்கலாம். வேறொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.
உங்களின் அபிமானம் பெற்ற தங்கமயில் ஜுவல்லரி இப்போது கௌரிவாக்கம் மற்றும் ஊரப்பாக்கத்தில் திறப்பு விழா சிறப்பு சலுகையாக ஒவ்வொரு பத்து கிராம் தங்கத்திற்கும் மூவாயிரம் ரூபாய் தள்ளுபடி. வெள்ளி மற்றும் வைர நகைகளுக்கும் சலுகைகள் உண்டு.